அண்ணா வணக்கங்கண்ணா.
ஆ வணக்கம்.
உங்கள் பேர் சொல்லிடுங்க.
கோயிலான்.
எத்தனை வருஷமாக இந்த விவசாயம் பண்ணுறீங்க?
பத்து வருஷமாக பண்ணுறேன்.
மாசி பச்சை பத்து வருஷமாக பண்ணுறீங்க.
பத்து வருஷமாக பண்ணுறேன். மாசி பச்சை பத்து வருஷமாக.
சரிங்க. இதை ஃபஸ்ட்டு வயல் எப்படிங்கண்ணா தயார் பண்ணுறது?
வயல் க நம்ம கடலைக்கு மாதிரி உழுது பாத்தி கட்டி நடணும்.
மார்க்கெட் கொண்டு போகிறது அப்படியே வாங்கி நடவு பண்ணலாம்.
ஆ நடவு பண்ணலாம், அப்படியே நடவு பண்ணலாம்.
அப்படியே நடவு பண்ணலாம். ஒரு ஒரு சென்ட்டு இல்லாட்டி ஒரு ஏக்கர் நடுறதுக்கு எவ்வளோ?
ஒரு சென்ட்டுக்கு நூறு நூறு கற்று தேவைப்படும்.
ஒரு சென்ட்டுக்கு நூறு கத்தை தேவைப்படும். எப்படி நடவு பண்ணலாங்கண்ணா?
ஒன்று ஒன்றா எடுத்து நட வேண்டியதுதான்.
ஒன்று ஒன்றா நடலாம்.
ஆ நெருக்க நடணும்.
நெருக்க நடணுங்களா இல்லை நெருக்க நடணும்?
ஒரு ரெண்டு வரைக்கும் மூணு வரைக்கும் விட்டு நடணும்.
நட்டு எத்தனை நாள் கழிச்சு தண்ணி பாய்ச்சணும்?
நட்டு ரெண்டு நாள் கழிச்சு ஒரு தண்ணி பாய்ச்ச, மறு தண்ணி பாய்ச்சி ஆகணும்.
ஓகேங்க.
அப்புறம் வாரத்துக்கு ஒரு நேரம் காடு கா காய்ச்சலை பொறுத்து பாய்ச்ச வேண்டியதுதான். காடு காய்ஞ்சுனா பாய்ச்சிடணும்.
சரிங்க. உரம்
உரம் ஒரு இப்போ நான் நட்டு ஒரு நூ இருபது நாள் ஒரு உரம் போடலாம். அப்புறம் ஒரு பத்து நாள் கழித்து போட்டு அறுக்கலாம். நாற்பது நாள்.
அறுக்கலாம். நாற்பது நாள் அறுத்துடலாம்.
ஆ மருந்துகள் வந்து இப்போது ஒரு வாரம் அடிக்கிறோம்னாக்கா திருப்பி ஒரு ப பாஞ்சு நாள் கழித்து ஒரு மருந்து பிடிக்கணும்.
மருந்து எத்தனை நாளுக்கு வருங்கண்ணா அடிக்கணும்?
ஒரு சென்டில் நூறு கற்றை ஒன்றும்னா ப மொதல் தர நூறு கற்றை அறுத்துடலாம். திருப்பி உரம் போட்டு களை எடுத்து மருந்து அடித்து பிடுங்கினோம்னா வர வர மகசூல் அது காடு மூட மூட அதிகமாக வரும். ஒரு இரநூறு கற்று இரநூத்தம்பது கற்று வரலாம் எடுக்கலாம்.
மார்க்கெட்டில் விலையெல்லாம் எப்படி?
மார்க்கெட்டில் அன்னன்னைக்கு என்ன நிலவரமாக முகூர்த்தம், போக்குவரத்து, விசேஷ நாள் இருந்தால் கூட விற்கும், விசேஷ நாள்னால் கொஞ்சம் குறையும்.
இன்றைக்கி விலை எவ்வளோண்ணா?
இன்றைக்கி விலை பதினஞ்சு ரூபா.